சந்திர கிரகணம் வருகிற செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு ஒம்பது ஐம்பத்தாறுக்கு சந்திர கிரகணம் ஸ்டார்ட் ஆகுது. நைட்டு ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு சந்திர கிரகணம் முடியுது. இதில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது ரெண்டுமே ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். மறக்காம அந்த வீடியோவை போய் பாருங்க. இதில் எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா மிதுனம், துலாம், மகரம், மீனம் இந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். எந்த நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்கணும்னா பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம் குருவோட நட்சத்திரமும், சதயம் ராகுவோட நட்சத்திரமும், உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரக்காரங்களும் நீங்கள் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. வழக்கம் போல் நீங்கள் குளிக்கணும் கண்டிப்பாக. காலையில் கிரகணம் முடிஞ்சு எந்திரிச்சோன்னுமே குளிக்கணும், வீட்டை சுத்தம் பண்ணணும், தீர்த்தம் கொண்டு வீட்டை தெளிக்கணும், தர்பை புல் நீங்கள் பயன்படுத்தணும், சாம்பிராணி போடணும். இது ரொம்ப நல்லது. கிரக நேரத்துக்கு ஏழு மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிடக்கூடாது, சமையல் செய்யக்கூடாது, வெளியில் வரக்கூடாது, புதிய செயல்கள் தொடங்கக்கூடாது, எந்த செயலும் திட்டமிடுதல் கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. நீங்களும் லேப்டாப்பில் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், ரெஸ்ட் இருங்க. இப்படி இருந்தீங்க அப்படின்னா இதனால எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது.